தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே புறநானூறு நூற்று எண்பத்தி ஆறாவது பாடலை நாம் காண இருக்கின்றோம். புறநானூற்று பாடல் நூற்று எண்பத்தி ஆறு. UPSC, TNPSC போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற நண்பர்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் இந்த பதிவு பயன்படும் என்று நான் கருதுகிறேன். நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே என தொடங்குகிற பாடல் நான்கு அடிகளை மட்டுமே கொண்டிருக்கின்ற மிக சிறப்பு வாய்ந்த புறநானூற்று பாடல். இதனுடைய ஆசிரியர் மோசிகீரனார் என்று நாம் அறிகிறோம். மோசிகீரனார் என்ற சொல்லை இரண்டாக பிரித்தால் மோசி கூட்டல் கீரனார் என்று நம்மால் பகுத்து அறிய முடியும். இதிலே மோசி என்பது புலவருடைய ஊர் என்றும் கீரனார் என்பது அவருடைய இயற்பெயர் என்றும் நம்மால் அறிய இயலுகிறது. எனவே பழங்காலத்திலே புலவர்கள் தங்களுடைய பெயருக்கு முன்னாலே ஊர் பெயரை இணைத்து கொள்வது வழக்கமாக இருந்த காரணத்தினாலே இந்த கீரனார் என்ற புலவர் மோசி என்ற தன்னுடைய ஊரை இணைத்து கொண்டு மோசி கீரனார் என்று தன்னுடைய பெயரை வழக்கிலே வைத்திருந்தார் என்பதை நம்மால் உய்த்துணர முடிகிறது. சங்க பாடல் ஒவ்வொன்றுக்கும் கீழே திணைத்துறை கொடுக்கப்பட்டிருக்கும். இவை அந்த பாடலுடைய பின்புலமாக நமக்கு அமைகிறது என்பதை நாம் அறிவோம். இந்த பாடலுடைய திணை, திணை என்று சொன்னால் ஒழுக்கம், பொதுவியல் திணை என்று கூறப்பட்டிருக்கிறது. பொதுவியல் திணை என்றால் என்ன என்பதை நாம் அறிவோம். வெட்சி முதல் பாடான் வரை இருக்கிற திணைகளுக்கு பொதுவான செய்திகளையும் அவற்றுள் விடுபட்ட செய்திகளையும் தொகுத்து கூறுவதை பொதுவியல் திணை என்று சொல்லுவார்கள். பொருண்மொழி காஞ்சி என்றால் என்ன என்று சொன்னால், மனிதர்களுக்கு பயன் தருகின்ற, மனிதர்களுக்கு நலம் பயக்கின்ற இம்மை மறுமைக்குரிய செய்திகளை சொல்லுவது பொருண்மொழி காஞ்சி என்று சொல்லப்படும் என்பதை நாம் அறிவோம். எனவே இந்த இந்த பாடல் பொருண்மொழி காஞ்சியின் பாற்படுகிறது. ஒருவேளை போட்டித் தேர்வுக்கு தயாராகின்ற மாணாக்கர்களுக்கு பொருண்மொழி காஞ்சி துறைக்கு பாடலை சான்று தருக என்று கேட்டால் இந்த பாடலுடைய கருத்தை நீங்கள் எழுதி விளக்கலாம். அதே போல பொதுவியல் திணைக்கு சான்றாக சில பாடலை தாருங்கள் என்று வினா எழுப்புகின்ற பொழுது இந்த பாடலையும் நீங்கள் இணைத்துக் கொள்ளலாம் என்பதை உங்கள் என் கருத்திற்கு அல்லது சிந்தனைக்கு நான் கொண்டு வருகிறேன். இந்த மோசிகீரனார், இந்த பாடலை எழுதிய மோசிகீரனார் சங்க இலக்கியத்திலே பதினோரு பாடல்களை எழுதியிருப்பதாக நம்மால் அறிய முடிகிறது. ஒரு முறை இவர் அரசனுடைய வெற்றி முரசு கட்டிலே தன்னை மறந்து அயர்ந்து உறங்கிய போது தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை என்று சொல்லப்படுகிற அரசன் இவருக்கு கவரி வீசி இவரை இவருடைய உழக் இவருடைய உறக்கத்தை தடை செய்யாமல் ஆழ்ந்து உறங்கும்படி செய்தார் என்ற வரலாற்று குறிப்பையும் நாம் உள்வாங்க வேண்டும். முரசு கட்டில், அதாவது அரசினுடைய வெற்றி முரசு வைக்கின்ற கட்டிலே தன்னை மறந்து அயர்ந்து உறங்கிய உறங்கிய பொழுது தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை என்ற ஒரு அரசனாலே கவரி வீசப்பட்ட புலவர் இவர் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். மிக சிறந்த பாடல், அருமையான பாடல். குறிப்பாக அரசர்களுக்கு அல்லது நாட்டை ஆளுகின்ற அரசனுக்கு மக்களுடைய இன்றியமையாமையை, மக்களுடைய எண்ணத்தை வெளிப்படுத்துகின்ற வகையிலே இந்த பாடல் அமைந்திருக்கிறது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே. உலகிலே வாழுகின்ற மக்களுக்கு நெல்லும் நீரும் தான் மிக இன்றியமையாதது, அத்தியாவசியமான ஒன்று. நெல்லிலிருந்து எடுக்கப்படுகின்ற அரிசி, அரிசியிலிருந்து சமைக்கப்படுகின்ற அந்த உணவு மக்களுக்கு மிக அடிப்படையானது. மனிதனுடைய அடிப்படை தேவை உணவு, உடை, இருப்பிடம் என்று பொருளாதாரத்தில் நாம் படிக்கிறோம். அப்படி என்றால் உணவு என்பது மிக இன்றியமையாத ஒன்று. அதை அழகாக சொல்கிறா பாருங்க, நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே. எப்படி அந்த உணவு அல்லது சோறு, அதை நெல்லிலிருந்து எடுக்கப்படுவது அரிசி, அரிசியிலிருந்து சமைக்கப்படுவது சோறு. சோறு என்பதுதான் நல்ல தமிழ்ச்சொல். ஆனால் நாம் அந்த சோறு என்ற சொல்லை உச்சரிப்பதற்கு இன்றைக்கு சற்று தயங்குகிறோம். சோறு என்பது நாம் உண்ணுகின்ற உணவுக்கு, அரிசி உணவிற்கு சரியான தூய தமிழ்ச்சொல் சோறு என்பது. இங்கே ஆசிரியர் சொல்லுகிறார் பாருங்கள், நெல்லும் உயிரன்றே. நெல்லிலிருந்து எடுக்கப்படுகின்ற அரிசியின் மூலமாக சமைக்கப்படுகின்ற உருவாக்கப்படுகின்ற சோறு மனிதனுக்கு உணவு அல்ல. அதே நேரத்திலே நீரும் உயிரன்று. நீரின்றி அமையாது உலகு என்பது வள்ளுவருடைய வாக்கு. நீர் இல்லை என்று சொன்னால் பசும்புல் தலை காண்பது அரிது என்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு உலக உயிர்களுக்கு நீர் என்ற என்பது இன்றியமையாத ஒன்று. ஆனால் இந்த நீர் இல்லை என்று சொன்னால் நாம் நீண்ட காலம் உயிர் வாழ முடியாது. சோறு இல்லை என்று கூட என்றால் கூட சில காலம் உயிர் வாழலாம். ஆனால் குடிப்பதற்கு நீர் இல்லாமல் இந்த உலகத்திலே மக்களால் வாழவே முடியாது. இங்கே ஒரு அடி அடிக்கிறார் பாருங்க புலவர். ஒரு உலகத்திலே வாழுகின்ற மக்களுக்கு நெல்லும் உயிர் அன்று நீரும் உயிர் அன்று. உலகத்திலே வாழுகின்ற மக்களுக்கு நெல்லு நெல்லிலிருந்து எடுக்கப்படுகின்ற அரிசியினாலே உருவாக்கப்படுகின்ற சோறும் உயிர் கிடையாது. அவர்களுக்கு இன்றியமையாத கருக கருதப்படுகின்ற தண்ணீரும் நீரும் கூட அவர்களுக்கு உணவு கிடையாது. அப்ப எது உணவு என்று சொன்னால் மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். அவர்களுக்கு யார் உயிர் என்று சொன்னால் மன்னன் தான் உயிர். மன்னன் தான் மக்களுக்கு, உலக மக்களுக்கு மன்னன் தான் உயிர் போன்றது என்பதை மிக அழகாக பக்குவமாக நெல்லும் உயிரன்று நீரும் உயிரன்று. அப்படியானால் உலகிலே வாழுகின்ற மக்களுக்கு நெல்லும் உயிரும் தான் உண்மை. ஆனால் உண்மை அதுவல்ல, மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். என்ன அரு அருமையான கருத்து, ஆழமான கருத்து பாருங்கள். மன்னனையே உயிராக கொண்டது இந்த உலகம். இந்த உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு உயிர் எது என்று சொன்னால் மன்னன் தான், அரசன் தான் இந்த உலகத்துக்கு மக்களுக்கு உயிர் என்பதை சொல்லுகிறார்.
எவ்வளவு அற்புதமான ஒரு அழுத்தமான ஒரு தத்துவம் பாருங்கள். அடுத்த படி பாருங்க, அடுத்த அடி, அதனால் அதனால் யான் உயிர் என்பது அறிகை. அதனாலே நாட்டை ஆளுகின்ற அரசனே, யான் என்று சொன்னால் நீ, தான் தான் இந்த உலக மக்களுக்கு உயிர் என்பதை அறிகை. அறிகை என்று சொன்னால் நீ அறிய வேண்டும். ஒரு நாட்டை ஆளுகின்ற அரசன் ஒரு உண்மையை அறிந்திருக்க வேண்டும். நம்முடைய ஆளுகைக்கு கீழே அல்லது நம்ம நாட்டிலே வாழுகின்ற மக்களுக்கு நெல்லும் உயிர் அல்ல, நீரும் உயிர் அல்ல, நாம் தான் மக்களுக்கு உயிர் போன்றவர்கள். நாட்டை ஆளுகின்ற அரசனாகிய நாம் மக்களுக்கு உயிர் போன்றவர்கள். அப்படியானால் நம்முடைய உயிரை நாம் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக பாதுகாப்பாக காத்து கொள்ளுகிறோமோ அதே போல நம் ஆளுகைக்கு கீழே இருக்கின்ற மக்களை நாம் பாதுகாக்க வேண்டும், உயிர் போல பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு அரிய பொக்கிஷத்தை இந்த பாடலிலே புதைத்து வைத்திருக்கிறான் புலவன். வேல்மிகு தானை வேந்தற்கு கடனே. வேற்படைகளை கொண்டிருக்கின்ற அரசனானவன் இந்த உண்மையை உணர்ந்து இந்த உண்மையை உணர்ந்து மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு அரிய பெரிய கருத்தை இந்த பாடலின் வழியாக ஆசிரியர் விளக்குகிறார். திரும்பவும் பாடலை படிக்கிறேன் பாருங்கள். நெல்லும் உயிர் அன்றே நீரும் உயிர் அன்றே மன்னன் உயிர்த்தே வளர்தலை உலகம். அதனால் யான் உயிர் என்பது அறிகை வேல்மிகு தானை வேந்தற்கு கடனே. நான்கே வரிகளிலே எத்தகைய ஒரு சிறப்பான செய்தியை இங்கே அரசன், அந்த புலவர் அரசருக்குரிய கடமையாக வைத்திருக்கிறார் என்பதை பாருங்கள். கருத்தை மீண்டும் சொல்லுகிறேன். நெல்லும் உயிரென்றே, உலகத்திலே வாழுகின்ற மக்களுக்கு நெல் என்பது உயிர் அல்ல, நீரும் உயிர் அல்ல, மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். மன்னனையே உயிராக கொண்டது அல்லது மன்னனையே உயிராக நினைக்கின்ற ஒரு தத்துவம் இந்த உலக மக்களுக்கு உண்டு. இந்த உலக மக்களுக்கு மன்னன்தான் உயிர். இந்த உலக மக்களுக்கு, உலகிலே நாட்டிலே வாழுகின்ற மக்களுக்கு அரசன்தான் உயிர், அரசன்தான் உயிர். சோறும் தண்ணியும் அவர்களுக்கு உயிர் அல்ல. இந்த உண்மையை அடுத்த மூன்றாவது அடியில பாருங்க. அதனால் யான் உயிர் என்பது அறிகை. ஒரு ஒரு கட்டளை அங்க தருகிறான். அரசனாகி நீ இந்த உலக மக்களுக்கு தான் உயிர் என்பதை நீ உணர்ந்து கொள், அறிந்து கொள். வேற்படைகளை கொண்டிருக்கின்ற படைகளை கொண்டிருக்கின்ற அரசனே, இந்த உண்மையை உணர்ந்து கொண்டு மக்களை நீ கண்ணும் கருத்துமாக பாதுகாப்புடன் நடத்து அல்லது பாதுகாப்பு பாதுகாப்புடன் வைத்துக்கொள் என்ற தத்துவத்தை மிகச் சிறிய பாடலிலே ஒரு பெரிய கருத்தை புதைத்து வைத்து வைத்திருக்கிறான். இந்த இந்த பதிவு உங்களுக்கு பயன்பட்டிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.